சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அனுமனோட தாகத்தை தீர்த்த முருகப்பெருமானை பற்றி தான் பார்க்க போறோம். மனித இனம் முதன் முதல்ல தோன்றின இடம் குறிஞ்சி நிலம். முருகன் குறிஞ்சி நில கடவுள். மலையும் மலை சார்ந்த இடங்களும் குறிஞ்சி நிலம்னு சொல்லுவாங்க. உருவ வழிபாட்டுல தொன்மையானது முருகன் வழிபாடு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. அத்தகைய பேரருள் பெற்ற முருகப்பெருமான் இந்த வழியா சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போன அனுமனுக்கும் அருள் கொடுத்து தன்னோட இருப்பிடத்தை அமைச்சு கொண்டு இருக்கிறாரு. அந்த இடம் கோயமுத்தூர் கிட்டக்க இருக்கக்கூடிய அனுவாவி மலை. அணு அப்படின்னா அனுமன்னும் ஆஞ்சநேயரை குறிக்குது. வாவி அப்படின்றது தமிழ்ல நீர்வளம் அப்படின்னு பொருள்படுது. அதனால அணுவாவி அப்படின்றது ஆஞ்சநேயருக்காக தோன்றின நீர் ஆதாரம்னு பொருள். காலப்போக்கில் அந்த பெயர் அணுவாவின்னு மாறிடுச்சு. அனுமனோட தாகம் தீர்க்கிறதுக்காக ஆறுமுக பெருமான் உருவாக்கின மலை தான் இதுன்னு புராண கதைகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. வடக்கே குரு விருட்ச மலை, தெற்கே அணுவாவி மலை, மேற்கில் கடல் அரசி மலைன்னு திக்கெல்லாம் சூழ்ந்து நிற்க ஏறத்தாழ ஒரு பசுமை பள்ளத்தாக்கில் வீற்றி இருக்கிறாரு முருகப்பெருமான். இந்த இடம் மூர்த்தி, தலம், தீர்த்தம்னு மூ வகையில சிறப்புடையது. அணுவாவி அப்படின்றதுக்கு சின்ன குளம்னு பொருள். கோவில் பகுதியில ஒரு பெரிய மரம் அடர்ந்து பறந்து வளர்ந்திருக்குது. கிட்டக்க அகத்தியரோட ஆசிரமமும் அதுல சித்த வைத்தியசாலையும் இருக்குது. பசுமை படர்ந்த மலைகள் கண்ணுக்கு விருந்தளிக்குது. அந்த அற்புதமான சூழல் மனசுக்கு அமைதியை கொடுக்குது. பிரம்மாண்டமான நுழைவு வாசல் நம்மளை வரவேற்கும். அதுக்கு மேல வளைவுல சுப்பிரமணிய கணபதீச்சரம் அப்படின்னு பேர் எழுதப்பட்டிருக்குது. இந்த நுழைவு வாசல்ல நின்று பார்த்தோம் அப்படின்னா மேல முருகப்பெருமானோட கோவில் ரொம்ப கிட்டக்க இருக்கிறது மாதிரி தோன்றும். ஆனா அடிவாரத்துல இருந்து 423 படிகளை கடந்து தான் செல்லணும். அடிவாரத்துக்கு முன்னாடி மண்டபத்துல வழித்துணை விநாயகர் இருக்கிறாரு. கொஞ்சம் மேல போனா இடும்பனோட சன்னதியும் மலை அடிவாரத்துல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல கோவிலும் அமைஞ்சிருக்கு. கருவறையில வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமான் நின்ற கோலத்துல அருள் கொடுக்கிறாரு. முன் மண்டபத்துல விநாயகரும் முருகப்பெருமானோட படைத்தளபதி வீரபாகுவும் வீற்றிருக்கிறாங்க. ஆஞ்சநேயர் வடக்கு நோக்கி இருக்கிறாரு. நவக்கிரக சன்னதியும் இருக்கு. சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரரா அருள் கொடுக்கிறாரு. இந்த பகுதியில ஒரு வற்றாத நீரூற்று பாயுது. இந்த நீரூற்று உச்ச கோடையில கூட ஒருபோதும் வறண்டு போறது கிடையாது அப்படின்றதுதான் வியப்பா இருக்கு. இந்த வற்றாத நீரூற்றுக்கு பின்னால் ஒரு கதையே இருக்கு. இலங்கையில ராவணன் மீதான யுத்தத்தை ராமன் தொடங்கி இருந்தாரு. அதோட ஒரு கட்டத்துல ராவணன் மகன் தொடுத்த அம்போட வீரியத்தால லக்ஷ்மணன் வானர படையோட ஒரு பகுதின்னு நிறைய பேர் மயங்கி விழுந்துட்டாங்க. அவங்கள காப்பாற்றணும்னு இமயமலை தொடர்ல இருக்கக்கூடிய சஞ்சீவி மலையில வளர்ந்திருக்கும் சில மூலிகை செடிகள் தேவைப்பட்டது. அதை எடுத்துட்டு வர்றதுக்காக அனுமன் போனாரு. அவர் சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்துட்டு கொண்டு வர போனப்போ அவருக்கு தாகம் வந்துடுச்சு. அவருக்கு முருகப்பெருமான் தன்னோட வேல் கொண்டு ஒரு சுனையை ஏற்படுத்தி ஆஞ்சநேயரோட தாகத்தை தீர்த்திருக்கிறாருன்னு சொல்லுது இந்த கோவிலோட வரலாறு. இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதிக்கு நேர் தென்புறத்துல மருதமலை இருக்கு. இந்த ஆலயத்துல குழந்தை வரம் வேண்டுறவங்க தொடர்ச்சியா 5 செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபாடு செஞ்ச பலன் அப்படின்றது கிடைக்கும்.
திருமண தடை இருக்கிறவங்க இந்த தல முருகனுக்கு தாலி, ஆடை போன்றவற்றை காணிக்கையா செலுத்தி கல்யாண உற்சவம் நடத்துறது வழக்கமா இருக்கு. இந்த கோவில் தினமும் காலை 6:30 மணியில இருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்குது. அமைவிடம்னா கோவை உக்கடத்துல இருந்து 26A எண்ணுள்ள பேருந்து காந்திபுரம் துடியலூர் வழியா அனுவாவி கோவிலுக்கு செல்லுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.